ஹலோ மக்களே, அப்பாடா மேட்டுப்பாளையம்லேருந்து கிளம்பியாச்சுங்க. மணி எட்டாச்சு. ஸோ ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு காஃபிலாம் குடிச்சிட்டு நம்ம இங்கேருந்து நேராக வண்டி ஏறியாச்சு. ஸோ இதுதான் ஊட்டி போகிற ரோடு. நம்ம இப்போ தான் மேட்டுப்பாளையம்லேருந்து வந்தோம். ஸோ நேராக ஊட்டி தான். இங்கேருந்து வந்து ஒரு ஃபிஃப்டி ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் மேட்டுப்பாளையம்லேருந்து, ஃபிஃப்டி டூ கிலோமீட்டர்ஸ் சாரி, ஒரு one and half hour or one hour fifteen மினிட்ஸ்லேயே போயிடலாம். ஓகேங்களா? ஸோ இங்கே உங்களுக்கு தெரியுதா மலை? அதான் ஊட்டி. ஸோ இப்படியே ஃபுல்லாக வருது. இதுதான் அந்த ரோடு, மேட்டுப்பாளையம் ரோடு. நம்ம வந்து இப்போ இங்கேருந்து இப்படி போயிட்டுருக்கோம். ஓகேங்களா? வாங்க கண்டினியூ பண்ணலாம். ஒன்றுமே தெரிலங்க. பாருங்க, உங்களுக்கு ஏதாவது தெரியுதா?
இது three hundred rupees.
Three hundred, okay.
ஆ, இது த்ரீ ஃபிஃப்டி வரும்.
Three fifty, okay.
Three fifty.
இது வந்து இது வந்து காய்ஸ் அழகாக லைனில் போகிறீங்களே.
இது டூ ஹண்ட்ரடு.
அப்படியே அப்பா கொம்பு பாருங்க, அப்படியா. Welcome to pine forest Ooty. நம்ம குரங்குங்க வாங்கி ட்ரை பண்ணி பார்த்தேன், சூப்பராக இருக்கு. ஃபைனலி டாய் ட்ரெயின் இதோ இருக்கு. அப்படியே அங்கே ஒரு சன்ரைஸு, அப்படியே இங்கே நம்ம ஜேர்னி ஸ்டார்ட் பண்ணிட்டோம். மேட்டுப்பாளையம்லேருந்து இப்போ ஃபஸ்ட்டு ஹேர்பெண்ட்லேருந்து ஏறி இருக்கோம். எத்தனை ஹேர்பெண்ட் வரப்போகுதுன்னு பார்ப்போம். பாருங்க மக்களே, செம்மையாக இருக்குது. வாடி, இதுக்கு மேலேயும் ஒரு ரோடு போட்டிருக்காங்க. சூப்பராக இருக்கு. இங்கெல்லாம் அஞ்சு நிமிஷம் கூட நிப்பாட்டக்கூடாது வண்டியை. அவாடி, சில பேர் தான் ஒழுங்காக ஓட்ட மாட்டேங்கிறாங்க. பட் மோஸ்ட் ஆஃப் the பேர் இங்கே வந்து நல்லா பின்னாடி ப்ராப்பராக ஃபாலோ பண்ணிட்டு, அதுவும் பஸ்ஸெல்லாம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக வராங்க. அவங்களாம் நல்லா எக்ஸ்பீரியன்ஸான டிரைவர்ஸாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதனால் கரெக்டாக பார்த்து ஓட்டி வராங்க. சில பேர் இந்த காருங்க தான் பைத்தியக்காரங்க மாதிரி வரானுங்க. நம்ம மெதுவாக ஓரமாக இருந்தோம்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் முடிஞ்ச அளவுக்கு பகலில் வெளிச்சத்தில் வர்றது பெஸ்ட்டு. சரி வாங்க, இங்கேருந்து ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்ரு, இன்னும் ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸில் போயிடலாம்னு நினைக்கிறேன். வாங்க போகலாம். ஸோ அப்போ அடே எப்படி இருக்குது வியூ. இந்த வியூவில் வந்து நின்றுருக்கோங்க. ஸோ இங்கேருந்து வந்து எட்டு கிலோமீட்டர் ரொம்ப ரெசார்ட், நம்ம புக் பண்ணிக்கிற ரெசார்ட்டு. ஸோ அதுக்கு முன்னாடி பசிக்குது, மணி பத்தாயிடுச்சு. நம்ம அங்கங்கே பிரேக் பிரேக் போட்டு பிரேக் போட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு தான் வரோமா. ஸ்லோவாக தான் வருது. குன்னூர்லேருந்து ஊட்டி ரோடு கொஞ்சம் மேடு பள்ளமாக தான் இருக்குது. நம்ம ஸ்லோவாக தான் வந்தாகணும். இப்படி வரும்போது பசிக்க ஆரம்பிச்சிச்சு, மணி பத்தாயிடுச்சு. சரி ஏதாவது சாப்பிடுவோம்னு சொல்லிட்டு தோ அங்கே வந்து ஒரு கடையில் மேகி தான். நமக்கு தான் தெரியுமே ஹில் ஸ்டேஷனாலே மேகி தான். அதனால் மேகி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு நிப்பாட்டிருக்கோம். என்ன மாதிரி இருக்குது பாருங்க வியூ. எவ்வளோ அங்கே போகணும். அது பாருங்க குழந்தைங்க வா வா ஏதோ கத்திக்கிட்டு இருக்கு. பாய். இதுதான் ரோடு. எல்லாம் தம்ஸ்அப் காட்டுறாங்க நமக்கு. சரி போயிட்டு மேகி எப்படி இருக்குன்னு கேட்போம். இங்கே பாருங்கங்க, இந்த மாங்காய் பச்சு மாங்காய் சீவி உப்பு போடல நினைக்கிறேன்ல, இதில் உப்பு போடலை. ஓ அவங்க தனியாக வச்சுருக்காங்க. ஸோ நம்ம வேணால் உப்பு போட்டுக்கலாம். உப்பு காரம் வேணால் அதில் போட்டுக்கலாம். எவ்வளோ வருது?
நான் அது பாட்டிங்க
ஃபார்ட்டி. மேகி ஒன்று ஃபிஃப்டி. நம்ம வெங்காயம் இது எது சொன்னாலும் போடுறாங்க. முட்டை கூட முட்டை போட்டால் மேகியில் முட்டை போட்டால் எவ்வளோ? சிக்ஸ்டி. இது வந்து இது அப்புறம் என்ன முட்டை கோஸ், முட்டை கோஸ் இந்த கலரில் இருக்குது இங்கே.
கோஸ்
இது இதை வச்சு என்ன பண்ணுவீங்க?
அண்ணா இது வீட்டுக்கு வாங்கிட்டு போய் குக் பண்ணுவாங்க.
ஓ ஓகே ஓகே. இது வந்து அவங்களோட வீட்டில் போய் சமைக்கிறதுக்கு வச்சுருக்காங்க போல.
எவ்வளோ வருஷமா கடை வச்சிருக்கீங்கண்ணா?
நான் ரீசெண்டாக
இப்போ தான் ஆரம்பிச்சு ஒன் இயரா?
நீங்க ஊட்டி தானா?
அப்படியே அப்படியே அங்கே வந்து அங்கே கொஞ்சம் காய்கறி இருக்குது, கேரட்டு அதெல்லாம் இருக்குது. ஆ நம்ம அங்கே போய் கா காமிப்போம். இங்கே பாருங்க, சாப்பிட்ற பக்கத்தில் பக்கத்தில் இங்கே காய். இந்த காய் பேர் என்ன? ஜுகினி. என்ன இது? என்ன ஸ்வீட்டாக இருக்குமா? எப்படி இருக்கும்?
வெள்ளரிக்காய் மாதிரி இருக்கும்.
ஓ ஓகே ஓகே. இது வந்து வெள்ளரிக்காய் மாதிரி இருக்குமா? இது வெள்ளரிக்காய், இது மாதிரி இருக்கும்.
அந்த கையை லைட்டாக நகம் பட்டாலே நான் இதாயிரும், அவ்வளோ சாஃப்ட்டு.
ஓஹோ, இது ரொம்ப சாஃப்டாக இருக்குமாங்க. ஸோ நம்ம பார்த்து தான் யூஸ் பண்ண நினைக்கிறேன். இதை நம்ம அங்கே பார்த்தோம்ல அதே மாதிரி கோஸ் இருக்குது. இது நம்ம நார்மல் வெள்ளரிக்காய். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. இந்த முட்டைக்கோஸ் எதுக்கெலாம் யூஸ் பண்ணலாம்? இந்த கோஸ் பொரியல்லாம் பண்ணலாமா?
இதுக்கு பொரியலுக்கு இது என்னது ரைஸா பர்கர் பீஸாலெல்லாம் போடுவாங்களே பர்கரில்,
ஆ ஓ ஓகே ஓகே, அதுக்கெலாம் யூஸ் பண்ணலாம் அதை.
ஃப்ரைட் ரைஸ்க்கு
ஆ ஆ ஆ ஓகே. எவ்வளோக்கு அது? கிலோ கணக்கா?
கிலோ கணக்கு நூறுரூவாப்பா.
எவ்வளோ கிலோ? ஓ பரவாயில்ல.
கேரட்டு கேரட் கிலோ எவ்வளோக்கா?
கிலோ நூறுரூவா, கட்டு ஐம்பது ரூபா.
ம் ஓ, ஒரு கட்டை மாதிரி. ஓ சரி சரி சரி.
ம்
இதுவும் முள்ளங்கி தான், இதுவும் முள்ளங்கி தான். ரெண்டு ரெண்டுத்துக்கு என்ன வித்தியாசம்?
அது காரம் கொஞ்சம் ஜாஸ்தி, சிகப்பு முள்ளங்கி.
ஓஹோ ஹோ, கம்மியாக இருக்கும்.
வெள்ளை முள்ளங்கி காரம் கொஞ்சம் கம்மி.
எவ்வளோ ப்ராக்கோலி கிலோ எவ்வளோ?
இரநூறுபா.
இரநூறுபா. ஓ, இங்கே கூட ப்ராக்கோலிலாம் இருக்குது. ஆ, சோளம் வச்சுருக்காங்க.
அஞ்சு
அதான் இங்கே கேரட்டில் நிறையா காய்கறிலாம் இருக்குது. அப்படியே பீஸ் ஆ, இங்கே காய்கறிலாம் நல்லா விளையும் இல்லையா, நல்லா எல்லா ரேட்டுமே கொஞ்சம் சீப்பாக தான் இருக்குது. கொத்து கொத்தாக இருக்குது காய்கறி. கேரட் ஒரு பாக்கெட் மாதிரி, அது நல்லா ரேட் போகுது. அதனால் நம்ம போய் சாப்பிடுவோம், பசிக்குது. மேகி எப்படி இருக்குன்னு தெரில, பார்ப்போம். ஸோ இந்த பக்கம் தான் குன்னூர். நம்ம இங்கேருந்து தான் வந்தோம். இதே வந்து இப்படியே ஆ போய் சாப்பிடும் போது நான் கண்டினியூ பண்ணுறேன். இதோ இந்த மேகி, இதுதான் நம்ம பிரேக்ஃபாஸ்ட். இங்கேருந்து ஒரு வியூவில் ஒரு சூப்பர் மேகி, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கு. நான் சாப்பிட்டேன், செமையாக இருந்துச்சு. சரி, சாப்பிட்டுட்டு நம்ம இங்கேருந்து கிளம்பலாம், ஓகேங்களா? அடுத்து ஏதாவது நல்ல ஸ்பாட் இருந்தால் உங்களுக்கு கவர் பண்ணுறேன். மணி பத்தே கால். சாப்பிட்டுட்டு போகிறதுக்கு பதினொரு மணி ஆயிரும். அவரும் செக்இன்னும் பதினொரு மணி தான் கொடுத்துருக்காங்க. அவன் போய் செக்இன் பண்ணிவிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு லக்கேஜெலாம் வச்சுட்டு நெக்ஸ்ட்டு என்ன பண்ண போகிறோங்கிறத நான் உங்களுக்கு அப்புறம் காமிக்கிறேன். ஓகேவா, வாங்க போகலாம். இதோ சாப்பிட்டுட்டு இருக்கோம் மக்களே. நல்லா சுட எங்க இங்கே இருக்கா, நல்லா வெயிலுக்கு சுட சுட இருக்குது. இங்கே பாருங்க, மேகி இருட்டாக இருக்கே, கொஞ்சம் காரமாக இருக்குது, பட் செமையாக இருக்குது. சூடு குளிருக்கு சூப்பராக இருக்குது. இட்லி தோசை எல்லாம் ஓகே, இங்கே கிடைக்கும் தான், பட் இது நல்லா இருக்குது. ஒரு டைம் ஒரு டைம் ட்ரை பண்ணலாம். அவங்க கேமராவில் வர விரும்பல அந்த கடைக்காரங்க, அதனால நான் காமிக்கல. ஓ, இங்கே வியூ அப்படியே ஒரு வியூ அப்படியே வந்து. ஸோ ஃபைனலி நம்ம ஊட்டியில் நம்ம ரெசார்ட்டுக்கு வந்தாச்சு. இப்போ அங்கே இருக்கிற பால்கனிலேருந்து தான் நான் பேசிகிட்டு இருக்கேன். இங்கே வெளிச்சம் இருக்குது. ஆ, இங்கே இருக்குது ஓரளவுக்கு. ஓகே, இப்படி எதனால தெரியும் நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பின்னாடி இப்படி ஒரு வியூ பால்கனிலேருந்து பாருங்கள். இந்த வியூ காட்டுறேன். இந்த ரெசார்ட்டோட நேம் டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். பட் ஒரு நெகட்டிவ் நான் என்ன இந்த ரெசார்ட்டில் இப்போ ஃபீல் பண்ணுறேன்னா, கொஞ்சம் சிட்டி சென்டர்லேருந்து அவுட்டரில் தாங்க இருக்குது. நீங்கள் எல்லாத்துக்குமே ஒரு two to three kilometres travel பண்ணி போகிற மாதிரி தான் இருக்குது. ஸோ நீங்கள் ஒரு ஷார்ட் ஸ்பேனில் தான் வரீங்க அப்படின்னா இது கொஞ்சம் ரெக்கமெண்டட் கிடையாது. இல்லை ஒரு த்ரீ டேஸ் ஃபோர் டேஸ் கம்ஃபர்டபுளாக இருக்கேன், எனக்கு கொஞ்சம் இந்த மாதிரி பீஸ்ஃபுல்லாக கொஞ்சம் தனியாக இருக்கணும் அப்படின்னா நான் அதை ரெக்கமெண்ட் பண்ணுவேன்.
மற்றபடி சோஃபார் ஓகே. இப்போ தான் மணி வந்து டுவெல் ஃபார்ட்டி ஃபைவ் ஆச்சு. ஒரு ஒன் ஹவர் நல்லா ரெஸ்ட் எடுத்தாச்சு. ஸோ ஃப்ரெஷ் ஆகிட்டு திரும்பி நேராக இப்போ போயிட்டு மூணு பிளேஸ் நாலு பிளேஸ் ஆக்சுவலி இருக்குது. பட் எத்தனை கவர் பண்ண முடியும், ஒரு ரோட் கண்டிஷன் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு தான் நம்ம போக முடியும். பொட்டானிக்கல் கார்டன், ரோஸ் கார்டன் ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் வந்து ஒரு டீ மியூசியம் ஒன்று இருக்கான். அது இது மூணு இப்போது ஈவினிங்குள்ளே இப்போ இது பண்ணிடுவேன். இங்கே ஏதோ அங்கே வந்து இது பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். பேர் என்ன, கேம்ப் ஃபயர் பண்ணுவாங்கன்னு பா கேட்போம். அது பண்ணாங்க ஈவினிங் வரேன்னு இருக்காரு இந்த ரெசார்ட் ஓனர். அதை மீட் பண்ணுறேன்னு இருக்காரு. அவர் ஓகே சொன்னாருன்னா நம்ம அப்படியே இங்கே கேம்ப் ஃபயர் பண்ணிட்டு நைட்டு ஸ்டே பண்ணிட்டு இங்கே பக்கத்தில் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் ஒன்று இருக்கான். அது மேபி நாளைக்கு காலையில் ஏர்லி மார்னிங் எழுந்துச்சி ஒரு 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 வியூ பாயிண்ட் இருக்குன்னு சொன்னாங்க. நம்ம அந்த வியூ பாயிண்ட் போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம வந்து ஸ்ட்ரைட்டாக வந்து பொட்டானிக்கல் கார்டன் போகலாம். ஓகேவா? நான் அங்கே அங்கே போய் கண்டினியூ பண்ணுறேன். செம்ம டயர்டாக இருக்குது, பட் வியூ வேறு லெவலில் இருக்குது. ஒரு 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 டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு முன்னாடி இங்கே செம்ம ஃபாக் இருந்துச்சுங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கிளியர் ஆகிடுச்சு ஆஃப்டர்நூன் மேலே. பட் நல்ல வெயில் அடிக்குது, செம்ம வெயில் அடிக்குது. ஆனால் வந்து என்ன குளிர் இருக்குது. அந்த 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 ப்ரீஸ் அது அது நல்லா இருக்குது. ஆனால் செம்மையாக வெயில் பாருங்கள், நல்ல வெயில், கிளியர் ஸ்கை இருக்குது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். அப்புறம் அங்கே பாருங்க, மாடெல்லாம் நல்லா மேய்ஞ்சிட்ருக்கு. இந்த இடம் வந்து ரெசார்ட்டோட பார்க்கிங். இந்த இடம் பார்க்கிங். ஸோ இந்த ரோட்டில் போகலாம். நம்ம போகும்போது எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். ஸோ அதான் சிட்டி சென்டர், அந்த இடம் தான் போகணும். அந்த ஒரு மலை இப்படி ஏறி இறங்குதில்ல, அதுக்கு நடுவில், அதை தாண்டி தேவையில்ல, அதுக்கு நடுவில் அது அது சிட்டி சென்டர் மாதிரி. சிட்டி இல்லை டவுன் சென்டர் எதுனா வச்சுக்கலாம். இங்கே வந்து ஒரு இந்த பில்டிங் வந்து ஒரு ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் காலேஜ் ஆகிட்டுருக்குங்க. Mono Mona Monarch International College of Hotel Management. இப்படி தான் இதெல்லாம் டீ எஸ்டேட் தான் போடுவாங்க. அதுவும் இதெல்லாம் ஃபுல்லாக டீ தான். இங்கே என்ன போட போகிறாங்கன்னு தெரில. ஃபுல்லாக மாடெல்லாம் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குது. சரி வாங்க, நான் போய் எங்கள் கார்டன் பொட்டானிக்கல் கார்டனில் பார்ப்போம். ஓகேவா? பாய், see you.